மெரினா பீச்ல வந்து அவரோட புகைப்படம் இருக்கு, அந்த அட்டையோட நின்று போட்டோ எடுத்திருக்கீங்க. இன்னைக்கு அவர் கூட நின்று போட்டோ எடுக்க போறீங்க, நேர்ல பார்க்க போறீங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
இந்த தருணத்துக்காக தான் நான் இருபத்தஞ்சி வருஷமாக காத்திருந்தேன் அப்படின்னு எனக்கு தோணுது.
முத
இன்றைக்கி தான் அது நடக்கணும்னு சொல்லி ஆண்டவன் பிளான் பண்ணியிருக்கான். இன்றைக்கி அவரை பார்த்து நான் எடுத்துடணும். அது என் பொண்ணால் அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக வெற்றி கழகத்துக்கும் அந்த ஆண்டவனுக்கும் நான் ரொம்ப thanks சொல்லுவேன்.
எதனால அவ்வளவு பிடிக்கும் விஜய் சார் அப்படின்றது?
அது நான் செந்தூரப்பாண்டி படம் பார்க்குறப்போ, நாங்கள் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ டூர் போகிறப்ப தான் அந்த பஸ்ஸில் அந்த படத்தை பார்த்தேன். பார்க்குறப்ப அவரோட அந்த பார்த்த உடனே யார் இந்த பையன் அப்படின்னு தான். அதுக்கப்புறம் அவரோட பேர் விஜய், இவர் ஆக்டராக இருக்கார், இவரோட மொதல் படம் நாளைய தீர்ப்பு எல்லாம் அவரோட டீட்டெயில் ஃபுல்லாகவே கலெக்ட் பண்ணி அதுலேருந்து நான் அவரோட ரொம்ப தீவிர ரசிகை. அவரை பார்க்கணுன்றதுக்காகவே நான் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் போனேன். நான் துணை நடிகராக இருக்கேன். ஆனால் என்னால் பார்க்கவே முடியல அவரை. இன்றைக்கி தான் அவரை பார்க்குற வாய்ப்பு எனக்கு அமைஞ்சிருக்கு.
உங்க பொண்ணு மூலியமா கிடைச்சிருக்கு, அது இன்னும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. மார்க்கும் எடுத்திருக்காங்க, அவார்டும் கிடைக்குது. பிளஸ் நீங்க உங்களுடைய அந்த இருபத்தஞ்சு வருஷம் அந்த கனவு அப்படின்ற ஒரு கனவு அதுவும் நிறைவேற போகுது. எல்லாம் ஒரே டைம்ல நடக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அதான் சொல்கிறேனே, நான் பிறந்ததுக்குரிய அர்த்தத்தையே நான் இன்னைக்கு தான் பெருசாக ஃபீல் பண்ணுறேன். அவரை நான் பார்க்க போகிறேன், அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சரி, அதே மாதிரி நடிகர் விஜய் அப்படின்றத தாண்டி ஒரு அரசியல்வாதி விஜயா அடுத்த அடி எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அதுக்கு எப்படி உங்களை சப்போர்ட் இருக்கும்? அஸ் ஒரு பப்ளிக்காக உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கு, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றது?
அந்த அரசு ஓகே, நம்ம இப்போ கோரிக்கையாக இல்லைங்க. இப்போ நம்ம அரசியல்வாதியாக இப்போ எவ்வளோ அரசியல் கட்சிகள்லாம் இருக்குது, இவ்வளோ வருஷ காலமாக அரசியல் கட்சிகள் இருக்குது. ஆனால் யாருமே இந்த மாணவர்களை ஊக்குவிக்கணுங்கிற இந்த விஷயத்த யாரும் கையில் எடுக்கலை. ஆனால் இவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே இப்போவே இன்றைய மாணவர்கள் தான் நாளைய தலைவர்கள் என்பதற்கு அர்த்தமாக இந்த நிகழ்ச்சியை அவர் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. முதல்ல இந்த மாதிரி எண்ணம் அவருக்கு உருவானதுக்கு அவருக்கு முதல்ல ஒரு சல்யூட் பண்ணணும்.
உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்குங்களா, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா? அரசியலுக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணணும்.
இல்லை, கல்வியில தான், கல்வியில மாற்றங்கள் உண்டு பண்ணாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மருத்துவ ரீதியாக எல்லாமே இவர் வர வந்தால் பண்ணுவார், நிறைய திட்டங்கள் வச்சிருப்பாருன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சரி, நான் திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் டென்த்து படிக்கிறேன். ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தி மூணு மார்க் எடுத்திருக்கேன். நான் வந்து இங்கிலீஷில் நைனு ஒம்பது தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஸோ இப்போ கொஞ்ச நேரத்தில் விருது வாங்க போறீங்க, எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு? உங்களை விட ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க, அது எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஆமாம், என்னை விட கண்டிப்பாக எங்கள் அம்மா தான் எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பாங்க. என்னை தாண்டி எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஃபேனு. ஃபோட்டோலாம் பார்த்தீங்களா, அவங்க பீச்சில் அந்த அட்டை கூட கூட நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. அப்போத்துலேருந்தே சின்ன வயசுலேருந்தே விஜய் அண்ணா ஃபோட்டோ கையில் கற்பூரம் ஏற்றுறது அப்படின்னு ரொம்ப தீவிரமான ஃபேனு. அவங்க கூட கம்பேர் பண்ணுறப்ப நான்லாம் கம்மி தான். அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு விஜய் அண்ணானா. நான் இப்போ அவர் கையில் வந்து விருது வாங்குறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. போன வருஷம் வந்து நான் இந்த வீடியோவை வந்து பார்த்தப்பவே வந்து இந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பார்த்தப்பவே நம்மளும் நம்ம வந்து போயிட்டு அடுத்த இயர் நம்ம அங்கே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தேன். பட் வீட்டில் சொன்னப்போ நீ எல்லாம் போனால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் நாங்களே இங்கே வருவோம்னு எதிர்பார்க்கல. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, சீக்கிரமாக போய் பார்க்கணும் அப்படின்னு.
சரி, அம்மா விஜய் ஃபேன், அவங்கள நீங்க கூப்பிட்டு வந்து பார்க்க வைக்க போறீங்க, அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அம்மா சந்தோஷப்படுறது?
அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசை சின்ன வயசுலேருந்தே பார்க்கணுன்னு. பட் அது இவ்வளோ நாள் நடக்கல, என்னால் என் மூலியமாக நடக்குதே அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக விஜய் அண்ணாக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ரொம்ப thanks.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜீவவர்ஷினி. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து four ninety seven mark score பண்ணியிருக்கேன். ஆர்விபி ஸ்கூல் படிக்கிறேன். இப்போ வந்து நான் விஜய் சாரை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். இது எங்களோட ட்ரீம்னே சொல்லலாம். இதை ஏற்படுத்திய விஜய் சாருக்கு ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லிக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது தமிழகம் முன்னேற தான் உருவாக்குனாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து எங்கள் அம்மாவோட பல நாள் ஆசை. இதுக்காகவே நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தேன்.
ஓகேம்மா. நீங்கள் இதுக்கு முன்னாடி என்னென்ன ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க? இல்லை இதான் ஃபஸ்ட் டைம் ஸ்கோர் பண்ணதா?
என்னென்னா
மார்க் வந்து இதுக்காகவே படிச்சீங்களா எப்படி?
ஆ இதுக்காகவே படித்தது ஒரு ரீசன். அதுவும் இல்லாமல் படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, அதனால நான் படித்தேன்.
ஓகே. ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, விஜய் சாரை பார்த்துருக்கீங்களா?
ஆஹா, ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன்.
அவர் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஆ, எனக்கு பீஸ்ட் ரொம்ப பிடிக்கும்.
அவர் அரசியலில் வந்திருக்காரு. உங்களுக்கு இப்போ முத முறையாக மாணவர்களை ஊக்கப்படுத்துறது
நான் ஃபஸ்ட்டு போட போகிற மொதல் ஓட்டு வந்து விஜய் சாருக்கு தான்.
என்ன கா ரீசன், என்ன காரணம்?
காரணம், அவர் வந்து இன்னும் கல்வி வந்து முக்கியத்துவம் கொடுப்பாரு, அதனால.